வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நேற்று முருங்கைக்கீரையின் முக்கியத்துவம் பற்றி பார்த்தோம். அடுத்ததாக அகத்திக்கீரை. அகத்திக்கீரை அவசியம் தேவை. ஆனால் நம்முடைய மக்கள் என்ன செய்வார்கள் என்றால், அமாவாசைக்கு மட்டும் அகத்திக்கீரையை வாங்கி கொஞ்சம் ஓரமாக வைத்து படையல் செய்வார்கள். பின்பு அதனை ஒதுக்கி வைத்து விடுவார்கள். அப்படி அல்ல. அகத்தி வயிற்றுக்குள்ளே ஒரு வெப்பம், தேவையில்லாத அமிலம் இருந்தால் அதனை அடக்கி சமன் செய்வதற்கு அகத்திக்கீரை பயன்படும். அதனால் அகத்தி என்று சொன்னார்கள். சென்னையிலே அந்த காலத்திலே இந்த சித்தாதிரிப்பேட்டை என்ற இடத்திலே ஒரு ஞானி இருந்தார். அவருக்கு டாக்டர் ஜீவா என்று பெயர். அவர் ஒரு துண்டு அணிந்திருப்பார் அல்லது கோவணம் கட்டியிருப்பார். ஒரு ஞானி. அந்த கோயிலிலே ஒரு மண்டபம் இருக்கும், அங்கே இருப்பார். அவர் என்ன செய்வார் என்றால், அவருக்கு பின்னாலே ஒரு 4-5 பானைகள் இருக்கும். மக்கள் நோயாளிகளாக, இதெல்லாம் ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாலே சென்னையில் நடந்த நிகழ்ச்சி. மக்கள் வந்து ஒரு ஞானி சாமியார் என்றால் கஷ்டங்களை சொல்லி தீர்வு கேட்பார்கள், நோய்களை சொல்லி தீர்வு கேட்பார்கள். அப்பொழுது அவர் என்ன செய்வார் என்றால், ஏதோ ஒரு பானையில் கையை விட்டு ஒரு கைப்பிடி நிறைய ஒரு பச்சை பொடி இருக்கும், இலை பொடி, அதை எடுத்து அதை கொடுத்து, இதை தினம் 2 கரண்டி அளவுக்கு தண்ணீரிலோ மோரிலோ சாப்பிடு என்று சொல்லி அனுப்பிவிடுவார். யார் வந்தாலும் ஏதோ ஒரு பானையிலிருந்து எடுத்து கொடுப்பார். பல நோய்கள் குணமாகிவிடும். அப்பொழுது அவரை சார்ந்தவர்கள் கேட்டார்கள், என்ன சாமி, யார் வந்தாலும் ஏதாவது ஒரு பானையிலிருந்து எடுத்து கொடுக்குறீங்களே, இது என்ன மருந்து? 4 பானையில் 5 பானையில் என்ன வச்சுருக்கீங்க, வெவ்வேறு மருந்தா என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லா பானையிலும் ஒரே பொடிதான் இருக்கிறது, அகத்திக்கீரை பொடி. இதை கொடுப்பார், எல்லா நோயும் குணமாகிவிடும். இதை பற்றி உணவு மருத்துவம் என்ற புத்தகத்தில் கந்தசாமி முதலியார் எழுதியிருக்கிறார். பாரி நிலையத்தின் வெளியீடு. அற்புதமான ஒரு அறுசுவை மருத்துவத்தை சொல்லக்கூடிய புத்தகம். அதில் அகத்திக்கீரையின் மகிமை அவ்வாறு விளக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இப்பொழுதெல்லாம் மூலிகை பொடிகள் பல இடங்களில் விற்பனை ஆகின்றன. நீங்கள் அகத்திக்கீரையை அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்கள். வாரம் 2 முறை சாப்பிடலாம். முருங்கைக்கீரையே அடிக்கடி சாப்பிடலாம். முருங்கைக்கீரை வாரம் 3 முறை, அகத்திக்கீரை 2 முறை, 5 நாட்கள் நன்றாக இருக்கிறது. ஏனென்றால் அகத்திக்கீரையை சொல்கிறேன் என்றால், அது மரத்தில் விளைந்தது, உயரமான மரம்.
அந்த காலத்தில் வெற்றிலை கொடிக்கால்களுக்கு ஆதரவாக அகத்திக்கீரையை வளர்ப்பார்கள். அப்பொழுது அகத்திக்கீரையெல்லாம் மலிவாக கிடைக்கும், விலைக்கே விற்க மாட்டார்கள். எல்லா கிராமங்களிலும் அகத்தி மரங்கள் நிறைய இருக்கும். வீட்டுக்கு ஒரு மரம் இருக்கிறதோ தெரியாது. தோட்டங்களில் போனால் 50 மரம் 100 மரம் ஒரே இடத்துல இருக்கும். அகத்திப்பூ, அகத்திக்கீரை இரண்டும் நமக்கு பயன்படும். அகத்திப்பூ வெள்ளையாக இருக்கும், சிவப்பாக இருக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அகத்திக்கீரை எப்படி சமைக்க வேண்டும்? அதை உருவி எடுப்பது, ஆய்வது சுலபம். ஏனென்றால் காம்பை உருவினால் நிறைய கீரை வந்துவிடும். அதிலும் மண் அழுக்கு இதெல்லாம் இருக்காது, ஏனென்றால் மரத்திலே விளைகின்ற கீரை. இதனையும் தண்ணீரில் வேக வைக்க வேண்டும். முன்பு சொன்னது போலவே தக்காளி போடலாம், வெங்காயம் மிளகாய் போடலாம், பூண்டு கூட போடலாம். வேக வைத்து சீரகம் போடலாம், மிளகு போடலாம். வேக வைத்து சாப்பிட வேண்டும். தாளிக்க வேண்டும் என்றால் தேங்காய் எண்ணெயிலே கொஞ்சம் சீரகம் போட்டு தாளித்து பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகமாக எண்ணெய் விட்டு கருகலாக வதக்காதீர்கள். எந்த கீரை சமைத்தாலும் அதில் நீர் இருக்க வேண்டும், நீர் கோர்ஸ் கொண்டு வர வேண்டும். கரண்டியில் எடுத்து சாதத்தில் போடும் பொழுது அதில் தண்ணீர் கலந்து சூப் மாதிரி கலந்திருக்க வேண்டும். இதனை முக்கிய உணவாக நீங்கள் சாதத்தில் பிசைந்து சாப்பிட வேண்டும். சரி, தனியாக வைத்துக்கொண்டு தொட்டுக்கொள்வதல்ல. இயற்கை மருத்துவத்தில் கீரைகள் என்பது சாதத்திற்கு இணையான உணவு. சாம்பாருக்கு பதிலாக நீங்கள் இதையே முக்கிய உணவாக நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்பதுதான் கருத்து. ஆகவே அகத்திக்கீரையை நீங்கள் அன்றாடம் சாப்பிட்டால் கூட தப்பு வராது. அல்சர் நோயாளிகள் அன்றாடம் அகத்திக்கீரை பொடியாக சாப்பிடலாம். அகத்திக்கீரை பொடியை நீங்கள் தேனில் குழப்பி சாப்பிடலாம். இப்பொழுது அகத்திக்கீரையை நீங்கள் வாங்கி வந்து வீட்டிலேயே நிழலிலேயே உலர்த்தி கொள்ளுங்கள். நிழலிலே 2 நாளில் உலர்ந்து விடும். அரை மணி நேரம் வெயில் வைத்தால் போதுமானது. மிக்சியில் அடித்தால் ஒரு பவுடராக ஆகிவிடும். இதனை நீங்கள் பாட்டிலில் வைத்துக்கொண்டு தினசரி தேன் கலந்து சாப்பிடலாம், தண்ணீரில் கலந்து சாப்பிடலாம். சூடான சாதத்தில் இந்த அகத்தி பொடி, அகத்திக்கீரை பச்சையான பொடி, அந்த சூடான சாதத்தில் அது சூடாகி அரை வேக்காடு வெந்துவிடும். அதில் நீங்கள் வேறு எதையும் தேங்காய் துருவலை கலந்து கொண்டு சாப்பிட்டு விடலாம். ஆகவே எப்படியாவது அகத்திக்கீரையை அடிக்கடி சாப்பிடுங்கள். முடிந்தால் அன்றாடம் சாப்பிடுங்கள். அன்றாடம் என்றால் வருடக்கணக்காக இல்லை, ஒரு வாரத்திற்கு அகத்திக்கீரை சாப்பிட்டு பாருங்கள். 7 நாளில் உங்களுடைய பல நோய்கள் போய்விடும். இரவில் கீரை சாப்பிடலாமா? இதை பற்றி இன்னொரு கருத்திலே பார்ப்போம். வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.